Hi hello friends, welcome to all. So இன்றைக்கி அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஸோ இதுக்கான மெட்டீரியல்லாம் டெலகிராமில் நான் சென்ட் பண்ணிட்டேன். ஸோ படிங்க, படிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு கொஷின்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ தொடரால் குறிக்கப்படும் தொடரால் குறிக்கப்படும் சான்றோடு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த டாபிக்லாம் வந்து டெஸ்ட் வச்சு முடிச்சாச்சு. ஸோ இது வந்து அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஸோ இதுக்கான டெஸ்ட் கொஸ்டின் தான். ஸோ இப்போ பார்க்கலாம் எத்தனை பேர் ஃபுல் மார்க் எடுக்கிறீங்கன்னு. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இரட்டை காப்பியங்கள் எனப்படுபவை டேஸ் ஆகும். இரட்டை காப்பியங்கள் எனப்படுபவை டேஸ் ஆகும். சரியான விடை option C Silappatikaram, Manimekalai. Second question, இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பத்து பாட்டு. தேர்ட் கொஸ்டின், இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை option C Seevaka Chintamani. Fourth question, இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை option B Kambaramayanam. Fifth question, இயற்கை அன்பு என அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை அன்பு என அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் டி பெரிய புராணம். சிக்ஸ்த் கொஸ்டின், இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை என்று அழைக்கப்படும் நூல் எது? இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை option A Thevaram. Seventh question, Tamil மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை option D Thirumanthiram. Eighth question, இரட்டை காப்பியங்கள் எனப்படுபவை டேஸ். இரட்டை காப்பியங்கள் எனப்படுபவை டேஸ். சரியான விடை option A Silappatikaram, Manimekalai. Ninth question, Kootharatruppadai என அழைக்கப்படும் நூல் எது? கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை option C Malaipadukadam. Tenth question, பள்ளிசை என்று அழைக்கப்படுவது எது? பள்ளிசை என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் சி திருமலை முருகன் பள்ளு. லெவல்த் கொஸ்டின், திருமலை அதிபர் பள்ளு என்று அழைக்கப்படுவது எது? திருமலை அதிபர் பள்ளு என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் சி திருமலை முருகன் பள்ளு.
டுவெல்த் கொஸ்டின், நல்ல குறுந்தொகை என்று அழைக்கப்படுவது எது? நல்ல குறுந்தொகை என்று சிறப்பிக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ குறுந்தொகை. பதிமூணாவது கொஸ்டின், உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் எது? உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி திருக்குறள். பதினாலாவது கொஸ்டின், நல்ல திணை என்னும் அடைமொழியால் சிறை சிறப்பிக்கப்படும் நூல் எது? நல்ல திணை என்னும் அடைமொழியால் சிறப்பிக்கப்படும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ நற்றிணை. பதினைந்தாவது கொஸ்டின், நெடுந்தொகை என்று அழைக்கப்படுவது எது? நெடுந்தொகை என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ அகநானூறு. பதினாறாவது கொஸ்டின், நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? ஸோ இது ரிப்பீட்டடாக வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் டி அகநானூறு. பதினேழாவது கொஸ்டின், குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது? குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். பதினெட்டாவது கொஸ்டின், மூவேந்தர் காப்பியம் என அழைக்கப்படுவது எது? மூவேந்தர் காப்பியம் என அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். பத்தொன்பதாவது கொஸ்டின், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என அழைக்கப்படும் காப்பியம் எது? உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என அழைக்கப்படும் காப்பியம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். இருபதாவது கொஸ்டின், தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படுவது எது? தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் பி புறநானூறு. இருபத்தி ஓராவது கொஸ்டின், கிறித்தவர்களின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது எது? கிறித்தவர்களின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் பி இரட்சணிய மனோகரம். இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், களவியல் என்ற பெயரால் வழங்கப்படுவது எது? களவியல் என்ற பெயரால் வழங்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ இறையனார் அகப்பொருள். இருபத்தி மூணாவது கொஸ்டின், சின்னூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? சின்னூல் என அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நேமிநாதம். இருபத்தி நாலாவது கொஸ்டின், குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி இலக்கண விளக்கம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கொஷனுக்கு நம்ம ஆன்சர் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரம் ஜாயின் பண்ணி எல்லா டெஸ்ட்டையும் வந்து அட்டன் பண்ணுங்கள். Thank you to all.